ஹலோ கைஸ், இன்றைக்கி வீடியோவில் மைக்ரோ டாஸ்கில் நம்ம டிஸ்கிரிப்ஷன் பேஜில் நம்மளோட ஓன் ஃபைவ் வேர்ட்ஸ் ரிவ்யூ, நம்ம என்ன டாஸ்க் பண்ணுறோமோ, என்ன இமேஜ் இருக்கோ அந்த இமேஜ் ரிலேட்டட், எஸ்பிஓ ரிலேட்டட் இல்லை பார்ட் டைம் ஜாப் ரிலேட்டட் பற்றி நம்ம இப்போது டிஸ்கிரிப்ஷன்ஸ் கொடுத்துட்ருக்கோம். ஸோ அந்த டிஸ்கிரிப்ஷன் எதுவும் ஸ்பெல்லிங் எரர்ஸ் இல்லாமல், கிராமர் எரர் இல்லாமல் கரெக்டாக எப்படி ஏஐ யூஸ் பண்ணி நம்ம பண்ணுறது அப்படிங்கிறத பண்ணி பார்க்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள், நான் இந்த இமேஜ் வந்துட்டு நம்ம குரூப்பில் நம்ம மெம்பர்ஸ் ஆட் பண்ண ஒரு இமேஜ் நான் எடுத்துக்கிறேன். ஸோ இந்த இமேஜில் வந்துட்டு டிஸ்கிரிப்ஷன் வந்துட்டு நம்ம இந்த மாதிரி டைப் பண்ணுறோம். ஸோ இப்படி தான் நம்ம வந்துட்டு பேசிக்காகவே வந்துட்டு நம்ம டாஸ்க் பண்ணுறோம். ஸோ இதில் வந்துட்டு நீங்கள் இந்த மாதிரி டாஸ்க் பண்ணும்போது எப்படி இந்த எரர்ஸை கரெக்ட் பண்ணுறது, ஈஸியாக கரெக்ட் பண்ணுறது. நமக்கு வந்துட்டு இங்கிலீஷ் நாலேஜ் கம்மியாக இருக்குது, எனக்கு கரெக்டான ஸ்பெல்லிங் தெரில, கரெக்டான கிராமர் தெரிலனாலும் நீங்கள் ஏஐ யூஸ் பண்ணி ஈஸியாக கரெக்ட் பண்ணிக்கலாம். அது இப்போ இப்போ இந்த இமேஜை வந்துட்டு இந்த இமேஜ் இருக்கிற டிஸ்கிரிப்ஷன் மட்டும் நான் எடுக்கணும். ஸோ நான் ஸ்க்ரீன்ஷாட்லேருந்து எடுக்கிறனால நான் இந்த மெத்தட் ஃபாலோ பண்ணுறேன். நீங்கள் உங்கள் டாஸ்க் பண்ணும்போது நீங்கள் டிஸ்கிரிப்ஷன்லாம் டைப் பண்ணிட்டு அந்த டிஸ்கிரிப்ஷனை காப்பி மட்டும் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ நான் வந்து காப்பி பண்ணிக்கிறேன். மேலே த்ரீ டாட்ஸ் டச் பண்ணோன்னா ஷேருங்கிற ஆப்ஷன் இருக்கும். ஸோ ஷேர் பண்ணுறேன், கூகுள் லென்ஸில் ஷேர் பண்ணுறேன். இதில் வந்துட்டு நான் காப்பி பண்ணிக்கலாம். ஸோ எந்த டெக்ஸ்ட்டை நமக்கு வேணுமோ அந்த டெக்ஸ்ட்டை நான் வந்து காப்பி பண்ணிக்கலாம். நான் இங்கே வந்துட்டு இந்த டிஸ்கிரிப்ஷன் நம்மளோட ஓன் ஃபைவ் வேர்ட்ஸ் அந்த ரிவ்யூ சென்டென்ஸ் மட்டும் நான் வந்துட்டு காப்பி பண்ணிக்கிறேன். ஸோ காப்பி பண்ணிவிட்டு அடுத்து சாட் ஜிபிடி ஓப்பன் பண்ணிக்கோங்க. சாட் ஜிபிடி நீங்கள் ப்ளே ஸ்டோர்லேருந்தே இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். சாட் ஜிபிடி ஓப்பன் பண்ணோன்னா நமக்கு இந்த மாதிரி தான் ஓப்பன் ஆகும். இங்கே வந்துட்டு நீங்கள் காப்பி பண்ணதை நீங்கள் அப்படியே பேஸ்ட் பண்ணிடுங்க. ஸோ இதுதான் வந்துட்டு நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறோம். ஸோ நமக்கு கரெக்டான இங்கிலீஷ் தெரியாது, ஸ்பெல்லிங் மிஸ்டேக்ஸ் இருக்குது அப்படின்னா நீங்கள் அப்படியே நீங்கள் காப்பி பண்ணிக்கோங்க. நீங்கள் என்ன நீங்கள் அங்கே டைப் பண்ணீங்களோ அதை அப்படியே எடுத்துகிட்டு வந்து நீங்கள் பேஸ்ட் பண்ணிடுங்க. பண்ணிவிட்டு ஒரு சென்டென்ஸ் ஒரு லைன் ஸ்பேஸ் கொடுத்துட்டு ஜஸ்ட் நீங்கள் வந்துட்டு கரெக்ட் திஸ்ன்னு மட்டும் கொடுங்க. ஸோ சாட் ஜிபிடி அதுவாகவே ஆட்டோமேட்டிக்காக ரெகக்னைஸ் பண்ணிட்டு கரெக்ட் பண்ணி கொடுக்கும். நான் கரெக்ட் திஸ்ன்னு சொல்லிட்டு ஓகே பண்ணுறேன். இப்போ உங்களுக்கு வந்துட்டு கரெக்டான சென்டென்ஸ் வந்திருக்கு பாருங்கள். School of Business Organisations Private Limited is a trusted digital marketing company, hundred percent genuine. So இதுதான் வந்துட்டு நமக்கு கொடுக்க வேண்டிய கரெக்டான டிஸ்கிரிப்ஷன். இதை நீங்கள் வந்துட்டு காப்பி பண்ணிக்கலாம். நீங்கள் ஃபுல்லாக காப்பி பண்ணிங்கன்னா ஃபுல் ரெஸ்பான்ஸுமே காப்பி ஆகும். நீங்கள் செலக்ட் டெக்ஸ்ட் கொடுத்து நீங்கள் என்ன கரெக்டான அந்த டிஸ்கிரிப்ஷன் வேணுமோ அதை மட்டும் நீங்கள் வந்துட்டு காப்பி பண்ணி நீங்கள் அங்கே கொண்டு போய் நீங்கள் பேஸ்ட் பண்ணலாம். ஸோ காப்பி பண்ணியாச்சு. இதை நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்து உங்களுக்கு உங்களோட போஸ்ட் வந்துட்டு நீட்டாகவும் இருக்கும், எந்த எரர்ஸும் இல்லாமல் ப்ரொஃபஷ்னலான நீங்கள் போஸ்ட் பண்ணலாம். இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you guys.